கனிமா இந்த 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 கதவை மட்டும் கொஞ்சம் சாத்திரேன், லைவ் கனெக்ட் ஆயிடுச்சுமா ப்ளீஸ். நீ சாப்பாடு நீ எல்லாம் ரெடி பண்ணிட்டு சொல்லுங்கள், அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டுக்கிறோம். என்ன கொஞ்ச நேரம் லைவ்ல பேசிட்டு வருவோம். நீ சாத்திட்டு போ, நீ எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் கூப்பிடுங்க. என்ன முட்டையெல்லாம் போட்டு கொஞ்சம் சாப்பிட்டு இந்த லைவ் கனெக்ட் ஆயிடுச்சு. நண்பா வாங்க நண்பா, உங்கள் சூர்யா லைவில் வந்திருக்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் என்ன சொல்கிறதுனா, தோல்வி உன்னை புதைக்கவில்லை விதைத்திருக்கிறது அப்படிங்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி தான் என் லைஃபும் போய்க்கு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இருக்கிற பிரச்சனைகள் அடுக்கடுக்கான தொடர்ந்து வந்து வர்ற பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நாங்கள் வந்து எங்கள் லைஃப் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு மாறும்னு நம்பிக்கை இருக்குது. வாடா தம்பி, எப்பட்றா தம்பி அண்ணன் வந்து லைவ் கனெக்ட் பண்ணி ஒரு நிமிஷம் கூட ஆகலையடா தம்பி, நல்லா இருக்கியா, என்ன பண்ணுற? வாடா குட்டி, இன்னைக்கு அண்ணன் வச்சிருந்த டைட்டில் நமக்கு அண்ணனுக்கு செட் ஆக மாட்டா தம்பி. உன்னை புதைக்கவில்லை விதைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு என்ன சொல்ற தலைப்பு வச்சிருக்கேன். அது அண்ணனுக்கு கரெக்டாக இருக்குமா அது? ஏன்னா எவ்வளோ இதை நம்ம தாங்கி இருக்கோம் என்னடா தம்பி, அப்படி இருந்து நம்ம வந்து கிடக்கிறோம்னா அப்புறம் அது சும்மாவா என்ன? சரிடா குட்டி, நீ என்ன பண்ணுற? நல்லா இருக்கியா தம்பி? உடம்பு எப்படி இருக்குது? இப்போ எங்கே நீ இருக்கிற? நீ வந்து இடத்துக்கு இடம் மாறிட்டே இருப்பியே தம்பி, இப்போ என்ன இருக்கிற? எங்கே சென்னையில் இருக்கியா? கண்ணி கண்ணி இந்த கொஞ்சம் கதவை முடிச்சாதுமா. கண்ணி பாப்பா குட்டி வந்திருக்கான். லைவ் இப்போ தான் கரெக்ட், ஒரு நிமிஷம் கூட ஆகல, குட்டி வந்திருக்கான். உங்கள் அக்கா இன்னும் சமைச்சு முன்ன அண்ணன் வந்து அக்கா என்ன சமைக்கலடா தம்பி, வீட்டில் இப்போ சாப்பாடு செஞ்சுக்கிறீங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கக்கறி குழம்பு தான், அதாவது பொங்கல் அன்னைக்கு வச்ச சாம்பாருமாங்க. இங்கே அது ரொம்ப ஃபேமஸ்டா தம்பி. வாங்க நண்பா, லைவ் கனெக்ட் பண்ணி போய்க்கிருக்குது. ஓடியாங்க தம்பி. குட்டி என்னடா தம்பி அண்ணே அப்படின்னு சொல்லி வந்தேன், அதுக்கப்புறம் போயிட்டேன். ஸோ நண்பா வாங்க, என்னாச்சுங்க? லைவ் கனெக்ட் பண்ணியாச்சு. என் தம்பி தான் முதல் ஆளாக வந்தான், ஆனால் அவன் லைவ் கூட போடல, அப்படி போயிட்டான்னு நினைக்கிறேன். தம்பி என்ன எதுவும் கனெக்ஷன் ப்ராப்ளமா? ஃபஸ்ட்டு நம்ம போட்ட லைவ் இதில் வருதான் பார்ப்போம். ஏன்னா இங்கே உட்காந்து பேசுனா லைவ் அந்த தெளிவாக வரலை அப்படின்னு சொல்லி எங்கள் பாப்பா சொல்கிறா. நண்பா வாங்க, லைவ்ல வரவங்கள வாங்க பேசுங்க. நான் உங்கள் சூர்யா பேசிக்கிருக்கோம். உங்கள் எல்லா லைவ் கரெக்டாக தான் இருக்குது. நான் லைவ் கிளியரன்ஸாக இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். லைவ் கரெக்டாக தெரியுது, தெளிவாக தெரியல தம்பி. திடீர்னு இந்த என்ன சொல்றது கலங்கலாக வர்ற மாதிரி வருது அப்படின்னாங்களா? அது கலங்கலாக வந்தால் நம்ம நண்பர்கள் யாருலேயே வர மாட்டேங்கிறாங்க. அது என்ன பண்ணுறீங்க அண்ணன்? இந்த இப்போ உங்கள்கிட்ட லைவ்ல பேசிக்கிறேன்டா தம்பி, நீ என்ன பண்ணுற? இன்னும் அவங்க சாப்பாடு செய்ய கொஞ்சம் லேட் ஆகும்னு வச்சுக்கலாம். நான் தான் லைவ்ல கொஞ்சம் பேசி வரேன். ஏன்னா இவங்க செஞ்சு சாப்பிட்டு முடிக்க நம்ம பத்தரை பதினொரு மணிக்கு மேலே லைவ் போட முடிய மாட்டேங்குதுல்ல. அண்ணனுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு கால் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிற தம்பி, வலி கொஞ்சம் பரவாயில்ல. நீ இப்போ எங்கே இருக்கிற தம்பி குட்டி?
மருதுபாண்டி நைஸ் அப்படின்றீங்களா? ஓகே நண்பா, வாங்க நண்பா. தோல்வி வந்து நம்மளை வந்து என்றைக்குமே புதைக்காது. அது நமக்கு ஒரு படிக்கட்டாக தான் இருக்குமே தவிர வந்து நமக்கு முற்றிலும் அது தோல்விங்கிறது கிடையாது. இங்கே ஊரில் இங்கே எங்கள் ஊரில் ப்ராப்ளமாக இருக்கா? என்னாச்சு தம்பி? என்ன தம்பி ப்ராப்ளம் தம்பி? ஏண்டா உனக்கு நீ ஃபேஸ் பண்ணாத ப்ராப்ளமா? இப்போ என்ன ப்ராப்ளம் உனக்கு? மருதுபாண்டி ப்ரோ, நீங்கள் எங்கேருந்துங்க ப்ரோ பண்ணுறீங்க? சரி தம்பி, போ பார்த்துட்டு வா, போ போ நண்பா. வாங்க மருதுபாண்டி நண்பா, நீ எங்கேருந்து சேட் பண்ணுறீங்க நண்பா? இது உங்கள் சூர்யா சகானா வந்து நாங்கள் வந்து யூடியூப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு மாத காலமாக லைவ் போட்டுருக்கோம் நண்பா. சில நிறைய துன்பங்கள்லாம் இருக்குது, அதில் தாண்டி தான் நாங்கள் போய்க்கிருக்கிறோம். தோல்வி வந்து நம்மளை என்றைக்குமே வந்து அது விதைக்காது, புதைக்க தான் செய்யுமா அப்படிங்கிறது. தோல்வியை பற்றி பார்த்தீங்கன்னா நமக்கு தோல்விங்கிறது எல்லாத்துக்கும் இருக்க தான் செய்யும். ஆனால் அடிமேலே அடி வச்சா அம்மி நகருமாங்க. அப்படி தான் வந்து எங்கள் லைஃபும் போய்க்கிருக்கு. இருந்தாலும் வந்து நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் போராடி இருக்கோம் நண்பா. நீங்கள் எங்கேருந்து சேட் பண்ணுறீங்க? ஏன்னா எங்களுடைய எங்கள் சேனலில் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு வந்து எங்களுடைய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே தெரியுங்க. ஸோ நீங்களும் வந்து லைவ்ல புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க நண்பா. எங்களுக்காக வந்து நீங்கள் கொஞ்சம் வேண்டி உங்கள்கிட்ட இப்போ ரீசன்ட் இப்போ நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்காகவும் எங்கள் ஃபேமிலிக்காகவும் வந்து எங்கள் சொந்தத்தில் ஒருத்தவங்க வந்து கிறிஸ்டினாக இருக்கிறாங்க. அவங்க வந்து எங்களுக்கு வந்து வீட்டில் ஃபேமிலியே சேர்ந்து எங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்க, ப்ரே பண்ணாங்க. எனக்கு எந்த ஒரு துன்பமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, எந்த என் காலும் சீக்கிரம் குணமாகணும், அடுத்தடுத்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக எனக்காக ப்ரே பண்ணாங்க. இந்த மாதிரி வந்து இதம் மனம் இதம் எல்லாத்தையுமே மா அப்பாற்பட்டு எல்லாருமே நமக்காக வந்து எனக்காக ப்ரே பண்ணிக்கிறாங்க. நீங்களும் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள், அது வந்து என்ன சொல்கிறது, நம்ம இந்து தெய்வமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டின் முஸ்லீம் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, எங்களுக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்காங்க. ஸோ வந்து நமக்கு வந்து தொடர்ந்து போராடுறதுக்கு வந்து ஒரு உடம்புல ஒரு தெம்பு வேணும். அந்த தெம்பு தான் எனக்கு வந்து நீங்கள், அதாவது இந்த யூடியூப்பில் இருக்கிற நீங்கள் தான் வந்து எனக்கு வந்து எல்லா விதமான ஒரு தெம்பும் பூஸ்ட்டும் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு எனக்கு வந்து எனக்கு எனர்ஜியை வந்து நீங்கள் தான் கொடுக்குறீங்க. ஒருத்தர் வேலைக்கு போய் சமாளிக்க முடியும் இருந்தாலும் நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் சமாளிச்சுருக்கோம் நண்பா. தோல்வி வந்து நம்ம என்றைக்குமே வந்து அது புதைக்காது, அதை விதைக்க தான் செய்யும். திரும்ப திரும்ப நம்ம அதை வளர்ந்துக்கிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என் லைஃப்பில் நடக்கிறது இப்போ அப்படி தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து நீங்களும் எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ண பண்ணீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் நல்லா எனக்கும் ஒரு என்கரேஜாக இருக்கும். லைவ் வந்து கனெக்ட் பண்ணி கரெக்டாக உங்களுக்கு தெளிவாக தெரியுதுங்களா? எங்களோட லைவில் வந்து சேட் பண்ணுறதுக்கு வந்து யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவுமோ ஒரு பிரச்சனைகளோ வராதுங்க நண்பா. ஏன்னு கேட்டிங்கன்னா எங்கள் லைவில் வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதாவது இவன் சொந்த பிரச்சனையை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் மக்கள் பிரச்சனையாக மாற்றுறான்ட்டு நிறைய பேர் இப்போலாம் வந்து அதிகமாக சேட் பண்ணுறதில்ல. ஏன்னா வந்து நான் வந்து என் பிரச்சனையை சொல்கிறேன்னா நீங்களாம் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பீங்கிறக்காக தான் அந்த மாதிரிலாம் சொல்லிக்கிருக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக தொடர்ந்து வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா, சரிங்களா? நான் வந்து கெட்டவன் கிடையாது. நான் வந்து நிம்மதியாக நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தவன் தான். இப்போ தான் வந்து மொத்தத்தையும் இழந்து இந்த அரசாங்கத்தால் வந்து ஏமாற்றப்பட்டு ரொம்பவே சீர்கழிஞ்சு கிடக்கிறோம். அதனால நாங்கள் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப திரும்ப வந்து உயிர் இருக்கிற வரைக்கும் போராடுவோம்னு போராடிக்கிட்டே இருக்கிறோம். தோல்வி வந்து என்றைக்குமே நம்மளை வந்து புதைக்காது, விதைக்க தான் செய்யும். நம்ம திரும்ப திரும்ப அது வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிறதுக்கு வந்து எங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய சப்போர்ட் மட்டும்தான் உதாரணம். ஸோ தொடர்ந்து எங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க நண்பா.
வாங்க, உங்கள் சூர்யா வந்து இப்போ லைவ்ல வந்து கனெக்ட் ஆகி கரெக்டாக ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் ஆச்சு. எல்லாருக்கும் எங்களுடைய எங்களுடைய பிரச்சனைகள் நினைக்கிறேன். அதெல்லாம் தாண்டியுமே பிரச்சனை அடிமேல் அடி வச்சு அடிமேல் அடி விழுந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் போராடுவோம்னு போராடிக்கிட்டே இருக்கிறோம். நல்லா நிம்மதியாக இருந்தால் தான் லைவும் போடுறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பட் ஆனால் வந்து எங்களுக்கு இருக்கிற இதுக்கு வந்து லைவ் போடுறதுக்கு ஒரு ஒரு துளியளவும் கூட இஷ்டம் இல்லாமல் போய்க்கிருக்குது. இருந்தாலும் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து வந்து உங்கள் தெய்வங்கள்ட்ட வேண்டிக்கங்க. எவ்வளவு தோல்வி ஆனாலும் வந்து நாங்கள் வந்து திரும்ப திரும்ப வந்து எந்திரிச்சு வரணும், திரும்ப நாங்கள் மீண்டு வரணும். இந்த அரசாங்கத்தை அரசு அதிகாரிகள் செஞ்ச தவறை த அதுலேருந்து மீண்டு வரணும். எங்களுடைய நாங்கள் இழந்த பணத்தையும் மீட்டு எடுக்கணும். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து எங்களை வந்து கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. எவ்வளோ தோல்வி வந்தாலும் சரி, நாங்கள் திரும்ப திரும்ப வந்து அதில் எந்திரிச்சிருந்தோம் எந்திரிச்சு தான் வரணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. வாங்க நண்பா. ஜி ஜி வினோங்களா, எங்கேருந்து நண்பா சேட் பண்ணுறீங்க? புதுசாக வந்திருக்கீங்க நினைக்கிறேன். புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க நண்பா. நாங்கள் வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அப்படிங்கிற ஊர்லேருந்து நான் பேசுகிறேன். பனியன் கம்பெனியில் வேலைக்கு போய்க்கிருந்தேன். இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு இப்போ நியூ இயருக்கு முன்னாடி வந்து கீழே கொஞ்சம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு கால் எலும்பு வந்து கொஞ்சம் முறிஞ்சிருச்சுங்க ப்ரோ. அதனால் வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு வாரம் வந்து தொடர்ச்சியான ரெஸ்ட்டில் இருக்கணும்ட்டாங்க. அதனால் வந்து என்னால் வெளியில் வேலைக்கு என்னால் போக முடியாமல் இருக்கிறோம். இப்போ பொங்கல் லீவு தான் ஆல்ரெடியாக கம்பெனி. பட் இருந்தாலும் இப்போது இன்னுமே ஒரு மூணு நாலு வாரத்துக்கு வேலைக்கு போகக்கூடாதுங்கிறாங்க. சரி பரவாயில்ல, இருந்தாலும் எனக்காக வந்து ச எனக்கு வந்து உடல்நிலை சரியாகும்னு சொல்லி நீங்களும் எல்லாம் வேண்டிக்கங்க. நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக வந்து நமக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்து சர்ச்சில் இருந்து வந்து நமக்காக கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்சம் அது ஆறுதலாக இருந்தது. இந்த மாதிரி வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டு நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு நல்ல ஒரு எங்களுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சாஞ்சி இப்படியே தான் நண்பா காலை அப்படியே வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ ஜி வினோ ப்ரோ, எங்கேருந்து சேட் பண்ணுறீங்க ப்ரோ? வந்தீங்க, ஹாய் சொன்னீங்க, அதுக்கப்புறம் ஆளை காணோம். தொடர்ந்து வாங்க. புதுசாக வந்து நம்ம சேனலுக்கு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க. பாருங்கள், நாளைக்கு அமாவாசை திதி எதுவும் கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம். இப்போ சாமி கும்பிடணும், பட் எதுவுமே முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறோம். ஸோ வாங்க நண்பா, லைவில் வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் சூர்யா வந்து லைவில் இருக்கிற வாங்க. தோல்வி தான் நம்ம வெற்றியோட படிக்கட்டுகள்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளும் வந்து அந்த படிக்கட்டில் ஏறுறோம் ஏறுறோம் ஏறிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த மாதிரி தோல்விங்கிற படிக்கட்டு மேலே ஏறுறதுக்கு மஸ்ட் நம்ம கால்லையும் உடம்புலையும் மனசுலையும் தெம்பு வேணும். அந்த தெம்பை நீங்கள் தான் கொடுக்கணும். நீங்கள் எல்லாருமே உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் கடவுள்கிட்ட கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க, எங்களுக்காகவும் எங்கள் ஃபேமிலிக்காகவும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க நண்பா. எங்களுடைய பிரச்சனையிலேருந்து மீண்டு வர்ற வரைக்கும் நீங்களும் வந்து எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தான் விழுந்து விழுந்து எந்திரிச்சாலும் திரும்ப திரும்ப அந்த என்ன சொல்கிறது, நம்ம வீரம் படத்தில் வந்து சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எத்தனை முறை நீ என்னடா திரும்ப திரும்ப எத்தனை டைம் அடித்து கீழே விழ வச்சாலும் திரும்ப திரும்ப எந்திரிச்சு வாரியாடா அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கும் பல பிரச்சனைகள் தோல்வியை வந்து எங்களுக்கு காட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. மரண பயத்தையும் இப்போ காட்டிட்டாங்க. இருந்தாலும் வந்து எங்களுக்கு கடவுள் இருக்காருங்கிற நம்பிக்கையில் தான் நாங்களும் தொடர்ந்து வந்து எவ்வளோ தான் தோல்வி ஆனாலும் எங்களுக்கு வெற்றி கிடைக்குங்கிற நம்பிக்கையிலேயே தொடர்ந்து போராடி இருக்கோம். ஸோ எங்களுக்காக தொடர்ந்து நீங்களும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதாவது உங்களுடைய சப்போர்ட்டை நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னா, எங்களுக்காக எங்களுடைய சே நாங்கள் போகிற இந்த கலெக்டர் ஆஃபீஸ் எல்லா பக்கமும் போகிற லைவை நீங்கள் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க நண்பா, சரியா? ஸோ லைவில் வாங்க நண்பா. அந்த பக்கம் ஒரு மூணு பேர் வந்து வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வந்தவங்க ஏன் உள்ளே வர மாட்டேங்கிறீங்க? வாங்க. ஸோ தொடர்ந்து பேசுவோம், ஓடியாங்க வாங்க, எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்ன சொல்கிறதுனா, உங்கள் யார்கிட்டையும் வந்து எந்த ஒரு வேறு மாதிரி உதவியும் கேட்கல. நீங்கள் வந்து எங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி யூடியூப் மூலமாக எங்களுக்கு நாங்கள் போடுற லைவுகளை, அது அரசாங்கத்தை எதிர்த்து போடுற லைவுகளை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அது இன்னும் வந்து நிறைய பேர்த்த வந்து சென்றடையும், அரசாங்கத்துக்கு ஒரு பார்வைக்கும் சென்றடையுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இப்படி சொல்லிக்கிறேன். ஸோ நண்பா, எங்களுக்காக நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தான் தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப திரும்ப நாங்கள் எந்திரிச்சு வரணும்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டுமே முடியும். கொஞ்சம் எங்களுக்காக வந்து ஃபேம் எங்கள் ஃபேமிலிக்காகவும் எங்களுடைய குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. வாங்க, அந்த பக்கம் நாலு பேராவது வந்திருக்கீங்க. வர்றவங்க ஏன் உள்ளே வர மாட்டேங்கிறீங்க? முன்ன வந்த நண்பர்கள், பழைய நண்பர்கள் யாரையுமே காணோம். நீங்கள் யாருமே வந்து எங்கிட்ட சேட் பண்ணுறதுனாலையோ எங்கள் பிரச்சனையை நீங்கள் கேட்கறனாலையோ இது வந்து உங்களுக்கு எந்த விதமான ஒரு ஒரு இது வந்துடாது, எந்த பிரச்சனையும் வராதுங்க நண்பா. ஏன்னா நீங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட கேட்குறது உங்களுடைய ஆதரவை மட்டும் தான் கேட்குறேன். நான் நீங்கள் ஆதரவு கொடுக்கறதுக்கு நானும் முடிஞ்ச வரைக்கும் தொடர்ந்து போராடிட்டே இருப்பேன். காலரு மடக்க விட முடியல, கால் அடிபட்டு இப்போ ரெண்டு வாரம் ஆயிடுச்சு எனக்கு. இங்கிலீஷ் வைத்தியம் கேட்காதனால தமிழ் கட்டு போட்டிருக்கிறோம். தமிழ் வைத்தியத்தை போய் கட்டு போட்டு வந்திருக்கிறோம். இது தொடர்ந்து நாலஞ்சு வாரத்துக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. லைவ்ல கனெக்ட் பண்ணி கொஞ்சம் தெளிவாக தெரியுதா? லைவ் மங்கலாக இருக்க மாதிரியே இருக்குது. இங்கே தெளிவாக தெரியுது. ஆனால் அவங்களுக்கு மங்கலாக இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து லைவ்ல வரமாட்டாங்க நண்பர்கள்லாம். ஸோ நண்பா வாங்க வாங்க. ஏங்க அந்த நாலு பேர் இந்த பக்கம் வந்து லைவ்ல அந்த பக்கம் நிற்கிறீங்க? உள்ளே வாங்க, உள்ளே வந்து பேசுங்க. தொடர்ந்து வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க நண்பா. தெளிவாக தெரியுதான்னு தெரியல. நானும் ரெகுலர் லைவ் போட்டிருந்தேன்னா நீங்களும் கொஞ்சம் வருவீங்க, சப்போர்ட் பண்ணுவீங்க.
சி.
ஏன்?
சரியா, கவனமாக போடு. அப்போ இந்த மியூட் எடுத்து விட்டு, அது பாப்பா கொஞ்சம் அவள் வந்து பேச வந்திருந்தாளா, அதனால் மியூட்டு போட்டு தான் பேசுவாள் மேடம். முக்கியமான விஷயம், முக்கியமான பர்சனல்னு வச்சுக்காங்களேன், பாப்பா மியூட் போட்டு போயிடுவா, போட்டு தான் பேசுவாது. இப்போ லைவ்ல கொஞ்சம் தெளிவாக தெரியுதுங்களா? லைவ் கொஞ்சம் அப்பப்போ வந்து கட்டாயி கட்டாயி வர மாதிரி இருக்குது. அந்த பக்கம் உட்காந்தோம்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. போட்டு போயிடுவா, போட்டு தான் பேசுவாது. இப்போ லைவ்ல கொஞ்சம் தெளிவாக தெரியுதுங்களா? வாங்க நண்பா, இந்த ஏழு பேர் வரைக்கும் வந்திருக்கீங்க, ஏன் உள்ளே வாங்க, பேசுங்க வாங்க. உங்கள் சூர்யா வந்து பேசியிருக்கோம். எங்களுடைய பிரச்சனைகளுக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணால் மட்டுமே, தோல்வி வந்துக்கிட்டே இருந்தாலுமே முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் தோல்வி <clears throat> தோல்வி மேலே தோல்வி வந்து போய்கிட்டே இருப்போம்னு நாங்கள் நினைக்கிறோம். வாங்க ராஜ்குமார், ராஜ்குமார் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேம்மா. ஹாய் அண்ணா, எப்படி இருக்கீங்க? கால் வலி எப்படி இருக்குது, பரவாயில்லையான்னு கேட்டீங்களா? ஆமாம்மா, இப்போ கால் வலி வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அடிபட்டு ரொம்ப போன வாரம்லாம் ரொம்பவே பெயின் இருந்தது. இப்போ இந்த வாரம் கொஞ்சம் பெயின் பரவாயில்ல. ஆனாலுமே தொடர்ந்து இன்னும் ஒரு சகா அந்த கதவை சாத்திட்டு போனீங்கன்னா நான் மாற்றி மாற்றி அங்கே இருக்குமா காட்டுவேன். பாப்பா திறந்து திறந்து போட்டு போயிடுறா.
அவ பாட்டுக்கு பேசு, உன் பாட்டுக்கு.
இல்லை இல்லை, இது சாத்திட்டு தானே அப்பப்போ அங்கிட்டு இது பண்ணி காட்டுவேன். நீங்கள் திருத்தி திரும்பி குறுக்க வர்றீங்களா?
நீ உன் பாட்டுக்கு பேசு.
ஆ சரி சரி சரி. இல்லை உங்கள் சரி ராஜ்குமார் வந்திருக்கிறாங்க. இப்போ கால் வலி கொஞ்சம் பரவாயில்லம்மா. அந்த வைத்தியர்கிட்ட போய் கட்டு போட்டுருங்களா? தொடர்ந்து இப்போ ஒரு ஆறு ஏழு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏழு வாரத்துக்கு வந்து தொடர்ச்சியாக கட்டு போடணும்னு இருக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்ப்போம். இப்போ ரெண்டா இப்போ தான் ஃபஸ்ட்டு கட்டு முடிஞ்சு இப்போ ஒரு வாரம் நாளைக்கு கட்டு போட போகணும்.
ஏன் திறந்து போட்ட?
நாளைக்கு கட்டு போட போகணுமா? இப்போ முதல் கட்டுக்கே கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் காலை ஊனாமல் தான் இருக்கிறேன். சகா அவள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே முட்டை போட வைக்காது.
கதவு ஏன் திறந்து போட்டிருக்கா? ஏன் உன் சிலிண்டர் எதுவும் பண்ணாளா?
தெரியல, என்னமோ பற்ற வைக்க முடியல பற்ற வைக்க முடியலன்ட்டே சொல்லி அதுக்கு தான் நான் அவளை சத்தம் போட்டு இருந்தது. வந்து லைவ்ல வந்து லைவை கொஞ்சம் மியூட்டு போட்டு பேசினாலா
ஐயா, நான் என்னைய
இது சாத்திட்டு கொஞ்சம் சகா இதை மட்டும். ஏ அப்பப்போ அங்கிட்டு காட்டுற போது இப்போ நீ ராஜ்குமார் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வாங்க நண்பா, லைவ்ல இருந்தால் லைவ்ல வரவங்கள கொஞ்சம் அப்படியே லைக் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. லைவ் தெளிவாக தெரியுதான்னு தெரியல, அப்பப்போ வந்து ப்ராப்ளம் ஆயிடுது. இந்த செல்லு அப்பப்போ பார்த்துக்க வேண்டியது. சப்பாடி அம்மா. இப்போ லைவ்ல கொஞ்சம் தெளிவாக தெரியுதுங்களா?
வாங்க, என்னாச்சு நண்பா? மூணு பேர் வந்திருக்கீங்க, மூணு பேர் லைக் போட்டிருக்கீங்க. வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வந்து பேசுங்க. அந்த லைவ்ல வந்து அப்படியே மேலோட்டமாக மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறீங்க. எல்லாம் வீட்டில் வந்து ஃப்ரீயாக தான் இருப்பீங்க. நீங்கள் பொங்கல் ஃபெஸ்டிவல் நீங்கள் நல்லா கொண்டாடி இருப்பீங்க. நாங்களும் நிறையா என்ன சொல்கிறது, நியூ இயரும் கொண்டாட முடியாமல் போச்சு, பொங்கலும் எங்களுக்கு கொண்டாட முடியாமல் போயிடுச்சுங்க. பொங்கல் என்ன வீட்டுக்குள்ளேயே தான் கிடக்கிறேன் நான், வேறு எங்கேயும் போகவும் கூடாது. ஏன்னா காலில் கிராச் ஆகி உடஞ்சி கிடக்கிறேன், வீட்டில் கிடக்கிறேன். அதனால் எங்கேயும் போக முடியல, ஒரு சினிமாவுக்கு கூட போக முடியல எங்களால். என்னத்தை சொல்கிறது போங்க, பரவாயில்ல, எதுவுமே எல்லாமே நன்மைக்கே அப்படின்ட்டு எது நடந்தாலும் நன்மைக்கே நினச்சிட்டே போக வேண்டியதான். ஆனால் எவ்வளோ தான் நம்ம நன்மைக்கே நன்மைக்கே நினைக்கிறது, எவ்வளோ தடவை தான் நம்ம விழுந்து விழுந்து எந்திரிக்கிங்கிற மாதிரி வந்து தோல்வி மேலே தோல்வி வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆ ராஜ்குமார் என்ன கேட்டீங்க? வாங்க, என்னது சாப்பிட்டாச்சா அண்ணா, என்ன சாப்பாடு நைட்டுன்னு கேட்டுறீங்களா? ஆமாம், சின்ன இல்லை இன்னும் சாப்பிடலை அவங்க. சரி இப்போ தான் சாப்பாடு ஒயிட் ரைஸ் தான் வடிச்சுக்கிருக்கிறாங்க. பொங்கல் பொங்கக்கறி குழம்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது பொங்கல் பொங்கல் அன்னைக்கு வச்ச சாம்பார் தான். அது நிறைய எல்லா காய்கறியும் போட்டு, இது நம்ம மதுரை தூத்துக்குடி சைட்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. காய்கறியெல்லாம் எல்லா காய்கறியும் போட்டு பெரிய சட்டியெல்லாம் வைப்பாங்க. கூட்டு குடும்பம் இருக்கவங்கலாம் ஒரு வாரத்துக்குள்ள வச்சு சாப்பிடுவாங்க. அந்த சாம்பார் தான் இன்னையோட எங்களுக்கு முடிஞ்சு நினைக்கிறேன். இன்றைக்கி வரைக்கும் சரியாக வரும். இன்றைக்கி அந்த பொங்கக்கறி சாம்பார், அப்புறம் கீரை கொஞ்சம் வத அது முருங்கைக்கீரை செஞ்சுருக்கா. இந்த எனக்கு இந்த காலுக்கு வந்து கொஞ்சம் கீரை சாப்பிடணுன்னு இருக்கிறாங்க. அதனால் பொங்கல் அன்னைக்கு வந்து கீரை முட்டையெல்லாம் சாப்பிடல, என்ன சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் நமக்கும் வந்து என் ஒய்ஃபு வந்து அவங்க அவங்களோட சப்போர்ட் இருக்கனால தான் கொஞ்சம் என்ன சொல்கிறது, எவ்வளோ தான் கவலைகள் இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அவங்களுடைய முழு ஒத்துழைப்பு இருக்குது. அதெல்லாம் நீ பயப்படாத, நம்ம அதெல்லாம் சரியாயிரும் அப்படின்ட்டு கால் கட்டு போட்டுமே வந்து நமக்கு அவங்களோட சப்போர்ட் இருக்கனால மட்டும்தான் வந்து எவ்வளோ தான் தோல்வியாக இருந்தாலும் திரும்ப திரும்ப எந்திரிச்சு வந்துடுவாங்க நம்பிக்கை இருக்குது. ஸோ நண்பா, நீங்களும் வந்து எங்களுக்காக தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ரே பண்ணிக்கோங்க, எல்லா தெய்வங்கள்ட்டையும் வேண்டிக்கோங்க. வாங்க, அங்கே ரெண்டு பேர் வைக்கிறீங்க, ஆனால் உள்ளே வர மாட்டேங்கிறீங்க. என்னாச்சு நண்பா? வாங்க, இந்த நாலு பேர் வர்றீங்க, அந்த இருக்கிறீங்க, ஆனால் உள்ளே வர மாட்டேங்கிறீங்க. சேட் பண்ணுங்கள். நான் ரொம்பையும் போய் எல்லா பக்கமும் போய் என் பணத்துக்காக போராடுறனால, பிரச்சனை பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துன்னு நினச்சி நீங்கள் யாரும் எதுவும் பயப்பட வேண்டாம். நான் எங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனால இதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதிகாரிகளோட பார்வைக்கு கொஞ்சம் கொண்டு போயிடுவோம். அப்புறம் தான் அவங்களும் எங்களுக்காக கொஞ்சம் ஏதாவது ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்காக வந்து ஏதாவது ட்ரை பண்ணுவானுங்க. ஸோ நீங்கள் வந்து எங்கள் லைவ்களை வந்து கொஞ்சம் லைவுகள்னால் எந்த லைவ்னு உங்களுக்கே தெரியும். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போடுற லைவும் சரி, கோர்ட்டில் கோர்ட்டில் என்ன போடலை, நீ அங்கேயும் போய் எங்கள் கேஸ் விஷயமா போகணும். கலெக்டர் ஆஃபீஸில் எல்லா லைவும் போட்டிருப்போம். அந்த வந்து எங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போராடி இருக்கோம். அதுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ தான் தோல்வியாக இருந்தாலும் நாங்களும் தொடர்ந்து போராடிக்கிருக்கிறோம். தோல்வி வந்தால் வந்துட்டு போகுது, இருந்தாலும் பரவாயில்ல பரவாயில்லன்ட்டு நீங்களும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சரியா? இதனால் வந்து உங்களுக்கு எந்த ஒரு துன்பமும் எதுவும் கிடையாது. முன்ன மாதிரி லைவில் யாரும் நிறைய வரமாட்டேங்கிறீங்க. வந்தீங்கன்னா கொஞ்சம் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும், எங்களுக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். சகா, உங்கள் அக்கா பே இது லை இதில் கூப்பிடுது வா சகா. ஆ ஹலோ. ஆ ஏன் மைனி? தெரியலையே மைனி. அவள் இப்போ இந்த இப்போ சாப்பாடு செஞ்சுக்கிருக்கா. பானை குடம் நாளைக்கு தண்ணி வருது, விளக்க போயிருக்காது. ஆமாம். ஆ ஆ எனக்கு கொஞ்சம் பரவாயில்ல மைனி. இப்போ உங்கள்கிட்ட என் செல்லேருந்து அப்படியே லைவ்லேயே தான் உங்கள்கிட்ட பேசியிருக்கேன் இப்போ. ஆ இல்லை, நீங்கள் பேசுகிறீங்க லைவ்ல கேட்குது, கேட்கட்டும். ஒரு மாதிரி கேட்குது. எங்கள் மைனி தான் பேசுகிறாங்க நண்பா. பாருங்கள், லைவ்ல வந்து எங்கள் மைனி பேசிக்கிருக்கிறாங்க, எனக்கு நல்லா விசாரிச்சுக்கிருக்கிறாங்க. வெக்கப்படுது, லைவ்ல இருக்கு சும்மா பேசுங்க அப்படின்னு. எங்கள் பாப்பா தான் தோசை சுட்டுக்கிட்டு இருக்கிறா. எம்மாடி.
அது கொஞ்சம் இடத்த கொஞ்சம் தள்ளி உக்காந்தேன். அது அங்கிட்டு டவரே சரியாக கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். தெளிவில்லாமல் இருக்குது. ஆ இப்போ கொஞ்சம் துடைக்கவும் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குது. லைவில் இப்போ கொஞ்சம் தெளிவாக இருக்குதான்னு தெரியலையே, பாருங்கள். அப்படியே மறுபடியும் கலங்கலாக தான் ஆக மாட்டேங்குது. இதில் பேசும்போது தெளிவாக இருக்குது. அங்கே லைவ் இப்போ கொஞ்சம் தெளிவாக தெரியுதுங்களா? இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு லைவ் தெளிவாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். வாங்க நண்பா, வாங்க லைவில் வந்து உங்கள் சூர்யா பேசுகிறோம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் எங்கள் பிரச்சனைகள்லாம். உங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் நினச்சி அதை பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வந்துடும்னு நினச்சி நாங்கள் போராடி இருக்கிறோம். எவ்வளோ தான் வந்து கீழே விழுந்து கீழே விழுந்து எந்திரிக்கிற மாதிரி தான் கிடக்குது. நமக்கு கண்டிப்பாக வந்து உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எல்லாமே எனக்கு வந்து சாத்தியமாகும். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எவ்வளவு தூரம் நாங்கள் தோல்வி அடைஞ்சாலும் சரி திரும்ப திரும்ப நாங்கள் எந்திரிச்சு வர முடியும். நீங்களும் கொஞ்சம் தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? வாங்க நண்பா, லைவ்ல ஏன் வர மாட்டேங்கிறீங்க? வாங்க பேசுவோம் வாங்க. உங்கள் சூர்யா வந்து லைவ்ல இருக்கோம், தொடர்ந்து இருக்கிறோம், வாங்க பேசுவோம். நண்பா என்னாச்சு நண்பா? வந்துட்டு இருந்தவங்க இப்போ ஜீரோ ஆகி போச்சு, சுத்தமாக யாருமே இல்லையே நினைக்கிறேன். எங்கள் லைவ் வந்து கனெக்ட் ஆகலையா சரியா? ஏன் வந்து யூடியூப் நம்மளை வந்து ப்ரொமோஷன் பண்ண மாட்டேங்குன்னு நினைக்கிறது. அது தொடர்ந்து நம்ம வந்து லைவ் போட்டாலும் சரி, இல்லை ஷார்ட்ஸ் ஏதாவது போட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து நம்மளுடைய நண்பர்கள் சப்போர்ட் கிடைக்குது. கொஞ்ச நாள் சில பிரச்சனைகள் ஆகி போய் விட்டு போயிட்டோம்னா அப்படியே அது பிரேக்கப் ஆயிடுது. என்ன பண்ணுறதுங்க? க துன்பமாக வந்தால் அப்படி தானே பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போவும் இந்த லைவ் தெளிவாக இதில் தெளிவாக தெரியுது, இங்கே கலங்கா இது என்ன எதனால தான் தெரியல.
உன் செல்லு ஏதாச்சும் ப்ராப்ளம் சொல்லு.
ஆ இது இதில் தெளிவாக தெரியுது. இது இந்த மூலையில் உட்காருமா, மொதல் உட்காந்த மாதிரி. இது இடத்த மாற்றி உட்காந்து பார்க்குறேன். என்னால் நவர முடியல, காலை வச்சுக்கிட்டு, இந்த காலை வச்சுக்கிட்டு. இப்போ ஓகேவான்னு பாரு. ஆ அது என் பேரும் அதான் அப்படிங்கிறது தெரியுமாச்சு. அப்புறம் ஏகண்ணி இது அப்போ அந்த செவரோரமாக போய் உட்காந்துக்கிறேன். வாங்க நண்பா, சூரிய நாராயணன் நம்ம பேர்லேயே ஒருத்தர் இருக்காங்க. வாங்க நண்பா, வாங்க. ஹாய்ங்க. ஹாய், என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க. இந்த மூணு பேர் லைவ்ல வாட்ச் பண்ணிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். லைவ் கொஞ்சம் தெளிவாக தெரியுதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். அது லைவ் கொஞ்சம் கட் ஆகி போகுது, கலங்கலாகுதுன்னே சொல்லி இதாகுது, கம்ப்ளைண்ட் ஆகுது. நமக்கு இதில் பார்க்கும்போது, என் செல்லில் பார்க்கும்போது தெளிவாக தெரியுற மாதிரி. ஆனால் சூரிய லைவ்ல இருக்கிறோம், வாங்க. உங்களுக்கு தெரியாது இல்லை, அவ்வளவு பிரச்சனைகள் நடுவில் தான் நாங்களே வந்து இந்த சேனலை ரன் பண்ணியிருக்கிறோம். ஸோ தோல்வி அடைஞ்சாலும் திரும்ப திரும்ப வந்து நாங்கள் எந்திரிச்சு வருவோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு இது வந்து நீங்கள் தான், நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் எனக்கு இது முடியும். தொடர்ந்து வந்து எனக்கு இப்படி இருந்தால் நான் என்றைக்கு நான் வந்து சரியாக முடியும்? நீங்கள் வந்து மனசு வச்சா தான். நீங்கள் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கங்க நண்பா. தொடர்ந்து என்னால் வந்து இந்த மாதிரி இருந்தால் நான் எவ்வளோ நாளைக்கு வந்து நாங்கள் சமாளிக்க முடியும்னு தெரியலை. எவ்வளோ தான் பிரச்சனை வந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம. Hi Anna, my name is Suresh. I like my dad, so YouTube name எங்கள் அப்பா நேம் வச்சுருக்கேன். ஓகே ஓகேங்க ஓகேங்க. தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. என்ன சகா
சாப்பிடுமா?
சாப்பாடா?
மணி ஒன்பதரை ஆக போகுது.
அப்போ சாப்பிட்டு வந்து போட்டுக்கிறோமா கண்ணி? சரி ஓகேங்க நண்பா. லைவில் வந்தவங்களாம் கொஞ்சம் ரொம்ப நன்றி. இப்போ கொஞ்ச நேரம் லைவ் போட முடியல. சரி எங்களுக்காக நான் இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு மாத்திரையை போடணும். ஆமாம், ஃபஸ்ட்டு சாப்பாடுக்கு முன்னாடி போகிற மாத்திரையை கூட. ஸோ ஒரு காமன் ஒரு பத்து நிமிஷம். ஆ
ஒரேடியா சாப்பாட்டுக்கு
அம்மா லேட் ஆகும்னு நினச்சி தான் நான் இது பண்ணல. நம்ம லைவ்லேயே அதிகமாக ஆட்கள் வரல. ஒரு மாத்திரை எடுத்து கொடு காலி.
எனக்கு ஹாசினி பேக்க இது பண்ணு.
சாப்பாடுக்கு சாப்பாடுக்கு முன்னாடி போடுற மாத்திரையை கொஞ்சம் எடுத்து கொடு. இதில் இல்லை கண்ணி, அங்கே இருக்கு, அந்த இங்கே இருக்கு பாரு. கண்ணி கண்ணி இது ஒரே ஒரு மாத்திரை எடுமா. அப்போ சாப்பாடுக்கு முன்னாடி போடுற மாத்திரையை எடு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமா லைவ் போட முடிஞ்சால் போடுவோம், இல்லை வேணாம்.
நண்பா வாங்க. உங்களுக்கு தெரியாது இல்லை, தோல்வி தான் எல்லாமே வந்து நமக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்குங்கிற மாதிரி வந்து தோல்வி அடைய அடைய சோர்ந்துடக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் போராடிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதோட நம்ம லைவை நிறைவு செஞ்சுக்கலாம் நினைக்கிறேன். தண்ணி கொடு. இந்த பார்த்தீங்களா மாத்திரையை பார்த்தீங்களா? தமிழ் வைத்தியம், அதாவது இங்கிலீஷ் மாத்திரையை நாங்கள் விட்டுட்டோம். இங்கிலீஷ் வைத்தியம் வேண்டாம்னு சொல்லி வைத்தியர்கிட்ட போய் கட்டு போட்டிருக்குது.
ஏய் மெத்தையில கொட்டிடாம.
ம்
புடி.
அத்தா அத்தா வாங்க அத்தா, மெத்தையில கொட்டிட்டா படு மெத்தையில கொட்டிட்டானா படுக்க முடியாது.
இவ்வளோ தண்ணி எதுக்குடி? ஒரே ஒரு மாத்திரை தானே.
அம்மா குடிச்சிட்டு
அம்மா கொலுசுங்க.
இது பளிச்சு தெளிவாக இருக்கு, அங்கே கலங்க. அதனால லைவ் ஆட்கள் வர மாட்டேங்கிறாங்க. தெளிவாக இருந்தால் வந்து ஷேர் பண்ணுவாங்க.
ஐயோ ஒன்பதரை ஆயிடுச்சுமா, பிக் பாஸ் பார்க்கணும்.
உன் பிரச்சனை உனக்கு. இந்த சிலை சும்மா பிடிச்சிக்கைங்க கொஞ்சம். சகா ஏய் ஓ முஞ்ச கடிக்காது.
கலங்கலா இருக்கத்தான்.
ம் எப்போ லைவ் போகிறோன்னு தெரியல, கலங்களாகவே இருக்குது. இப்படி இருந்தால் லைவ் கலங்களாக இருந்தால் உள்ளே வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க சகா. ஏங்க நீ தெளிவாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் சரசரன்னு வருவாங்க. சித்ரா வந்துருக்கா. சரி கட் பண்ணிட்டுமா?
ஆமா கலங்கலா இருக்கு.
ஆமாம் சரி ஓகே நண்பா, சாப்பிட போயிட்டு வரேன். சாப்பிட்டு வந்து பார்ப்போம், இல்லை நாளைக்கு போடுவோம் லைவ்.